அதை இந்த மனிதன் இந்த சாகா வரம் பெற்ற கலைஞர் வசனம் எழுதியிருக்காரியா. காவிரி தந்த தமிழகத்து புது மணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பது என்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஓர் களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் வீழ் மெழுகானாள் தமிழகத்து கிளியொருத்தி. அனல் போலும் கண்டுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவன் வந்துட்டான். புனல் போக்கும் விழியாலே அவள் போர் செய்தி தந்திட்டாள். தந்தளம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பான். முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் உறைந்திட்டால் நல்ல உலகில் ஒரு கிழி செல்வது போலன்றோ, இனி தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினேன், அடைபட்டார் கண்ணீர் அணையுடைத்தது அத்தான் என்றாள். அவன் புகை விட்டு கிளம்புறும் புலி என்ன புகை விட்டு கும்புறும் எரி மலை என்ன பகை வெட்டி சாய்க்கும் வாடெடுத்தான், சூடுழைத்தான், சுடர்முகம் தூக்கினான். சுக்கு நூறு தான் சூழ்ந்து வரும் பகை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருக்க கண்ணே என்றாள். திரும்பி வருவேனோ இல்லையோ, எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான். கொடுத்தான். பின் தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் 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 என முழங்கிட்டு முரசொலி பார் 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 அந்த பைங்கின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம்பார் என்று பட்டாள தொடரெல்லாம் வியந்துரைத்தார். அந்த கட்டாணி முத்தாடும் கண்வழியே சிந்திட்டால் களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன, எதிரின் குதிரைக்கால்கள் உடைபட்டன, வேடப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன, எம் கொற்றவன் படை கொட்டும் பேரியை கோடை எரியின கேட்குது கேட்குது என குதித்திட்டாள். புதுப்பெண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றியுள் கணவருக்கு என்றனர், வேந்தன் தூது வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர், வீட்டோத்த தோழியர் வந்தனர், வெற்றி நீட்டுரை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தாள். அப்போது ஏனெந்த மனிதன் வந்தானோ இரவு செய்தி சொல்வது. என்னமே பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே களச்செய்தி கடைசி சேடு கேழ்ந்தான். அந்தோ மாவலை தோரணம் கட்டி மணவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணால் மார்பிலே வேல் சாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டார். ஆவதான் போன பொண்ணும் உயிர் வாழும் ஆரணங்கு அச்செடுத்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலை இந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடும் சாவை பழித்தாள், இழித்துரைத்தாள். இது என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி அழுதாள். பனிவெல்லும் விழிகாட்டி பனவல்ல மொழி உரைத்து பள்ளியிலை கவிபாடும் நாளெல்லாம் மண்தானோ, இனி இது தூங்காத கண்தானோ என அழுதாள். அத்தான் என் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்து விட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசும் பட்டதுதான் தாமதம், ஹம் கெட்டதுதான் கெட்டதும் கூடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் இருந்தால் வட்டிலா போல் கொண்ட நாட்டுக்கே என்று வீட்டுக்கோர் வாழ்வேன் என்றால் வட்டினால் நாடி பார்க்கும் தினம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசு. என்னையா வசனம், என்னையா வசனம். எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுப்பா. அந்த மனுஷன் எழுதுற மாதிரி நீங்க சங்க இலக்கியம் புஸ்தகம் கொடுத்துருக்காரு. அந்த சங்க தமிழ் புஸ்தகத்தை வாங்கிப்பா, இது மாதிரி ஆயிரம் கதை இருக்குது.